இது N L R நடவு நட்டு நாற்பதாவது நாள். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த நாற்பது நாளில் வந்து நம்மளுக்கு முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு தூர் வந்து வந்திருக்கு. கொஞ்சம் கிளாரிட்டி இல்லை, சன்ரைஸ் கொஞ்சம் இல்லை, க்ளவுடியாகவே இருக்குது. ரெண்டு டூ வீக்ஸ் ஆச்சு. ஸோ இதே கண்டிஷனில் தான் இருக்குது. இப்போ ஆனால் ஜூலை இருபத்தி ரெண்டு, நம்ம ஜூன் பதிமூணாந்தேதி நட்டோம். ஸோ இன்னையோட நாற்பது நாள் ஆயிருக்கு. இன்னும் ஒரு பதினஞ்சு நாளில் பார்த்தீங்கன்னா கதிர் வர ஆரம்பிச்சிடும். ஸோ அதுக்கப்புறம் ஒரு நாற்பது நாளில் நம்ம அறுவடை பண்ணுவோம். ஸோ இன்னும் நம்மளுக்கு ஐம்பத்தஞ்சு நாள் இருக்குது இதை வந்து அறுவடை பண்ணுறதுக்கு. சனியலாரை பொறுத்த வரைக்கும் ஜூன் இருபத்தேதியில் சாரி செப்டம்பர் இருபத்தேதியில் நம்மளுக்கு அறுவடை வந்துடும். ஸோ இதில் வந்து நம்ம இந்த இடத்துல மட்டும் பார்த்திங்கன்னா எல்லோயிஷாக இருக்குது. அதாவது பூச்சி தாக்குதல் இருக்குதுன்னு சொல்லலாம். அந்த சத்து குறைபாடும் இருக்கும், பூச்சி தாக்குதலும் இருக்கலாம். ஸோ ரெண்டு விஷயம் இதில் இருக்கும். ஸோ இந்த இடம் பார்த்திங்கன்னா அதே இடம் தான். ஸோ இதே டிஸ்டன்ஸ். இப்போ எல்லாமே ஒரே டைம் தான் நம்ம தண்ணி காய போடுறோம், வரப்பு தனித்தனியாக வச்சுருக்கோம். ஸோ டூ வீக்ஸாக பார்த்திங்கன்னா தண்ணி கூட நம்ம விடலை, மழை தண்ணி தான், அதிலே தான் வளர்ந்துன்னு இருக்குது. எல்லா இடமும் ஈவனாக இருக்குது. இந்த ஒரு இடத்துல மட்டும் பார்த்திங்கன்னா எல்லோயிஷாக இருக்குது. ஸோ நம்ம வந்து இப்போ இந்த இடத்துல வந்து நம்ம என்ன பண்ணுவோம், ஏதாவது மருந்து போடணும். போட்டிங்கன்னா உடனே பச்சை கட்டி உங்களுக்கு க்ரீனிஷாக தெரியும். இதுதான் நம்ம ஜென்ரலாக நம்ம எல்லாருமே பண்ணுறோம். ஸோ இப்போ இந்த டைம் நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா, நேற்று வந்து பார்த்தோம், சரி வடி போட்டுறதால தண்ணியில் நம்ம ஈயம் கொடுக்க முடியாது, தண்ணி பாசனம் இருக்கும்போது தான் கொடுக்க முடியும். ஈயம் வந்து தெளித்து விட்ருக்கோம் ஃபுல்லாக. இந்த ஒரு துண்டு மட்டும், இந்த ஒரு எல் ஷேப் இதை மட்டும் நம்ம என்ன பண்ணியிருக்கோம், ஈயம் தெளித்து விட்ருக்கோம். ஒரு நாலு நாளுக்கு அப்புறம் பார்க்கலாம் இது எந்த அளவுக்கு வந்து சேஞ்சஸ் இருக்குது. நம்ம எதுவுமே பண்ணலை, எதுவுமே பண்ண போகிறதில்ல, எதுவும் செய்யலை. ஸோ நார்மலாக பார்த்தீங்கன்னா இது இந்த கம்பி வலை தான் வச்சு நம்ம கீறி விடுறோம். அதுதான் இந்த இடத்துல இப்போ காலைல சும்மா பண்ணோம். வந்ததுக்கு ஏதாவது ஒரு வேலை செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுறோம். இப்போ இந்த இடத்துல மட்டும் பண்ணுறோம். ஸோ நார்மலாக தூர் பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்குது. ஏற்கனவே தூர் எவ்வளோ வந்திருக்குன்னு நான் வீடியோ போட்டிருக்கேன். இப்போ வந்து மேக்ஸிமம் வந்து முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு தூர் வந்து இருக்குது. ஒரு சில இடத்துல இருபத்தஞ்சும் இருக்கும், இல்லைன்னு சொல்ல இருக்கும். இப்போ நார்மலாக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நம்மளுக்கு வந்து எல்லாமே இந்திக்காரனோட தான், நாற்று கம்மி, டிஸ்டன்ஸ் அதிகம். அதாவது ஆறுலேருந்து ஏழு அங்குலம் வரைக்கும், ஆறு அங்குலம் மேக்ஸிமம் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. நல்லாயிருக்கு. ஸோ இந்த ஒரு இடத்துல மட்டும் நம்மளுக்கு வந்து எல்லோயிஷ் தெரியுது. இந்த இடத்துல இப்போ வளர்ச்சிக்கு பயிர் சத்துக்கள் குறைபாடு இருக்கும், பூச்சி தாக்குதலும் இருக்கும், ரெண்டு விஷயம் இருக்கும். நம்ம என்ன பண்ணுறோம், இப்போ ஃபஸ்ட்டு வந்து ஈயம் மட்டும் தெளிச்சிருக்கோம். தண்ணி விட்டதுக்கப்புறம் வேணும்னா நம்ம அந்த மாதிரி மண்ணை டிஸ்டர்ப் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அதாவது மருந்துகள் கொடுக்காம நம்ம என்ன செய்யலாம் அப்படின்றதுக்கு தான். இப்போ நிறைய தூர் வருது அப்படின்னு சொன்னால் அதுக்கு தேவையான சத்துக்கள் இருந்தால் தான் அது வளர்ந்து வரும். அப்போது நம்மளுக்கு வந்து தூர் அதிகமாக வருது அப்படின்னா அப்போ அதுக்கு தேவையான சத்துக்கள் நம்ம கொடுத்தா தான் அது வளரும். அப்படி இல்லைன்னும் போது இந்த மாதிரி ப்ராப்ளம் வரதான் செய்யும். அப்போ நம்ம சத்துக்கள் வந்து எந்த இடத்துல கம்மியாக இருக்கோ நம்ம அங்கே கொடுக்கணும். ஸோ அது ஈவனாக வந்து நம்ம வந்து எரு கொட்டி நீங்கள் தழைச்சத்து இது மாதிரிலாம் வந்து தக்கப்பண்ணலாம் போட்டு நீங்கள் மண்ணை வளப்படுத்தினா மட்டும்தான் அதை நம்ம ஃபில் பண்ண முடியும். சரி, இதில் பார்க்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா பயிர் வந்து ஒரு ஒன்றரை அடிக்கிட்ட வளர்ந்துருக்கு. இப்போ வந்து இந்த மாதிரி காய்ச்சலும் பாய்ச்சலுமாக இருக்குன்னு நம்ம சொல்கிறோம். ஏன்னா பாசம் இருக்கிறதால இந்த டைமில் வந்து பாசம் அதிகமாக இருக்கும். மழை பெஞ்சிருந்தால் பாசம் இருக்காதுன்னு சொல்லுவாங்க. இந்த பாசம் வந்து குரலுக்கு கொஞ்சம் ஃபிஃப்டி பர்சன்ட் நம்ம குறைச்சிருக்கோம். நம்ம அந்த மாதிரி பண்ணதால் வெறும் களை எடுத்தால் மட்டும் பாசம் வந்து போயிடாது, காயப்பட்டால் மட்டும் போயிடாது. ஸோ இந்த மாதிரி வந்து கொஞ்சம் ஃப்ரீ பண்ணி விட்டால் ஒரு சில இடத்துல வந்து கொஞ்சம் குறையும். அதாவது அந்த பயிரை சுற்றி பாருங்கள், ஃபுல்லாக பாசம் தான் முடியும். ஸோ அதுக்கு வந்து அந்த ஃப்ரீனஸ்ஸே இல்லை, காற்றோட்டமே இல்லை. ஸோ மழை இருந்துனே இருக்கிறதால நம்ம எதுவும் பண்ண முடியல, தூர போட்டுனே இருக்குது. பார்க்கலாம், ஒன் ஆர் டூ டேஸில் சேஞ்சஸ் இருக்கும். அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து நீங்கள் தண்ணிக்கு பாசிட்டு ஸ்ப்ரே பண்ணுறது என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இஎம் கூட ஸ்ப்ரே பண்ணி விடலாம். ஸோ இதை நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம். நல்லாயிருக்கு பயிர். ஃபார்ட்டி நாற்பது நாள் ஒரு முப்பத்தஞ்சு தூர் நம்மளுக்கு கிடச்சிருக்கு. நம்ம எதிர்பார்க்குற ரிசல்ட் இந்த டைம் வருதான்னு நம்ம பார்க்கலாம். பக்கத்தில் இருக்க பயிர் வந்து குருணெல்லாம் போட்டிருக்காங்க. ஸோ அதுக்கு நம்ம ஈவனாக நம்ம எடுத்துன்னு வந்திருக்கோம். பட் இருந்தாலும் அவங்களது வந்து பெரிய இடமா இருக்கும், நம்மளது சின்ன இடம். அதனால் வித்தியாசம் இருக்கும். நம்ம சின்ன இடம், தண்ணி வெளியில் போகிறதில்ல, சத்துக்கள் நம்மளுக்கு கரெக்டாக மண்ணுக்குள்ளேயே இருக்குது, இங்கேருந்து ஸ்ப்ளிட் ஆகிறதில்ல. ஸோ அதான் ரீசன். ஆனால் லாஸ்ட் டைம் நம்ம வந்து ரெகுலராக வந்து இஎம் கொடுத்துனே இருந்தோம் தண்ணி பாசனத்தில். இந்த வாட்டி ஒரு மூணு டைம் தான் நம்ம தண்ணியை போரே பாசிருக்கோம், மற்றதெல்லாம் மழை தண்ணி தான். ஸோ மழை தண்ணியில் உள்ள சத்துக்கள் நம்மளுக்கு நல்லாவே கிடைக்கும். இந்த சேஞ்சஸ் வந்து நம்மளுக்கு அந்த ஒரு ஒன் வீக்கில் வருதான்றதை நம்ம பார்க்க போகிறோம். அந்த டைமு அதை அதை இஎம் வந்து நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுதா அப்படின்னு நம்ம தெரிஞ்சதுக்காக. ஒரு செடியில் வந்து நம்ம ஊற்றினோம் அப்படின்னா செடி வளருதுன்னா அது சத்துலயும் வளரும், இயற்கை சத்துலேயும் வளரும், காற்றோட்டத்துலேயும் வளரும். ஸோ நம்மளால் வந்து அதை அனலைஸ் பண்ண முடியாது. ஸோ இந்த மாதிரி வந்து ஒரே இடத்துல உள்ள பயிரில் நம்ம தனியாக வர போட்டு வச்சதால் தண்ணி இதுக்கு மற்றெல்லாம் தண்ணி இருந்தாலும் இதில் தண்ணி இல்லை, கொஞ்சம் காய போட்டிருக்கோம். தூர் கொஞ்சம் இன்னும் எக்ஸஸாக வருதா அப்படின்னு நம்ம அதை டெஸ்ட் பண்ணுறதுக்கு இப்போ இஎம் கொடுத்தது இதில் டிஃப்ரென்ஸ் தெரியுதான்றதை பார்க்கலாம். நம்ம எதுவுமே பண்ணாமல், அதாவது இப்போ எல்லோயிஷ் ஆச்சுன்னா உடனே என்ன பண்ணுவாங்க, பூச்சி மருந்து அடிக்கணும், அடுத்தது உரம் கொடுக்கணும், அதுக்கு தேவையான சத்துக்களை கொடுக்கணும். நம்ம இப்போ அது எதுவுமே பண்ணல, ஒரு வாரம் அப்சர்வ் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம என்ன செய்யலாம் அப்படின்றத நம்ம அடுத்தது பார்க்கலாம். Thank you.